வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சல சல சலன்னு ஒரு பக்கம் சாரல் வருதுல, அந்த மாதிரி தாங்க நம்ம இலக்கியோட மனசும் சாரல் மாதிரி அப்படியே சும்மா பறந்து விரிஞ்சு கிடக்குங்க. அப்படி இருந்தாலும் ஒரு சில கெட்ட எண்ணம் பிடிச்சவங்க எப்போ பார்த்தாலும் நம்ம இலக்கியாவை இதான ஒரு பாயிண்ட்டை வச்சுன்னு அவங்கள ரொம்ப நோகடிச்சுன்னு இருக்காங்க. அந்த மாதிரி தான் நம்ம அஞ்சலியும் பண்ணுகிறாங்க. அப்படிப்பட்ட நம்ம அஞ்சலியை பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணத்தோட நம்ம இலக்கியா களம் இறங்கியிருக்காங்க. பழிக்கு பழி வாங்கணுன்றது வந்து நம்ம இலக்கியாவோட எண்ணம் இல்லைங்க. இலக்கியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உதாரணமே இலக்கியா தான். எல்லாரையும் ஏமாத்தின்னு இருக்கா, குடும்பத்தை பிரிக்க பார்க்குறா. அப்படிப்பட்ட இவ இந்த வீட்டில் இனிமேல் இருக்கக்கூடாது, இந்த வீட்டை விட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளோட எண்ணம். அதுக்காக தான் இப்போ வேற வேற மாதிரி பிளான் பண்ணி எல்லாத்தையும் எக்ஸிக்யூட் பண்ணிருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கு அடடே நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகும். என்னங்க பண்ணுறது, வாழ்க்கைன்னா எல்லாமே நம்ம கடந்து தாங்க வந்தானோ. மேடும் இருக்கும், பள்ளம் இருக்கும், முள்ளும் இருக்கும், கல்லும் இருக்கும். எல்லாத்தையும் பார்த்துட்டு ஐயோ என்னால் முடியாது, நடக்க முடியாது அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் நடக்க முடியுமா? அந்த மாதிரி தான் நம்ம அஞ்சலி பண்ணியிருக்காங்க. அஞ்சலியை பொறுத்த வரைக்கும் எந்த நேரமும் காசு பணம் துட்டு மண்ணே மண்ணே அப்படின்னு சொல்லிட்டு காசுலேயே உருளுன்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருக்குது. அப்படிப்பட்ட கேடுகட்ட எண்ணம் இருக்கக்கூடாது. அந்த எண்ணம் இருந்தால் வாழ்க்கையில் நீ ஜெயிக்கவும் முடியாது, வாழ்க்கையில் முன்னேறவும் முடியாது அப்படின்ற உதாரணத்தை தான் நம்ம இலக்கியா சொல்கிறாங்க. அப்படி சொன்னாலும் நான் திருந்த மாட்டேன்டி, இந்த சொத்தெல்லாம் நான் ஆட்டியா போடாமல் விட மாட்டேன்டின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே பரபரப்பாக போயின்னு இருக்காங்க. அப்படிப்பட்ட நம்ம அஞ்சலிக்கு என்ன ஒரு தண்டனை கொடுத்தா நல்லா இருக்கும், அஞ்சலியை சும்மா விடலாமா விடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனசில் என்ன இருக்குன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கார்த்தி இருக்கார்ல, அவர் வந்து கொஞ்சம் டிப்ரெஷனில் இருக்காரு. எதனால் என்னடா ஆச்சு எதிராச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நியூஸில் கொட்டை எழுத்துல ஒரு விஷயம் வந்திருக்குங்க. என்னென்னு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை இருக்குதான்னு சொல்லிட்டு போலீஸ் சர்டிஃபிகேட் கொடுத்ததோட மட்டும் இல்லாமல் குழந்தைகளை உருவாக்கி தரேன்னு சொல்லிட்டு வருஷ கணக்கில் குழந்தையே இல்லாமல் எல்லா பெண்களையும் ஏமாற்றி காசை பறிக்கிற டாக்டர் கைது அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்குதுங்க. உடனே அதை பார்க்குறாங்க, யாரா இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, அடடே நம்ம ஃபேவரட் டாக்டர். ஐயோ இலக்கியா நீ அப்போவே சொன்னாங்க அந்த டாக்டர்லாம் வேணான்னு சொல்லிட்டு, நான் கேட்டேனா என் பொண்டாட்டி கேட்டாளா, இப்போ பார்த்தியா ஏ அஞ்சலி இங்கே வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அஞ்சலி பார்த்துட்டு என்னடா இது இப்படியெல்லாம் நடந்துன்னு இருக்கு சாமி அப்படின்னு சொல்லிட்டு பக்குன்னு திக்குன்னு ஆகிட்டா. இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது அஞ்சலி, சோழி முடிஞ்சு அவ்வளோதான். தலையில் முக்காடை போட்டு போயிட்டு ஓரமாக வீட்டில் உட்கார வேண்டியதான் மூலையில். வேற என்ன பண்ண முடியும் சொல்ல போனால் முட்டை கோழியாட்டம் ஓரமாக போய் உட்காந்தாலும் ஆடா கோழின்னு தான் ஒரு ஞாபகம் வருதுங்க. என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நைட் 2 மணி. நானே வெளியே 2 மணிக்கு வெளியே கோழி கத்துதேன்னு வந்து பார்த்தா கோழி மேஞ்சு நின்றுச்சு. சரி முட்டைற கோழி காலைல எங்கேனா எஸ்கேப் ஆயிரும், வேற வேலை வீட்டில் போய் முட்டை எடுதுன்னு சொல்லிட்டு அது காலு கயிறை கட்டி வச்சிருந்தேன். அது ஒரு 3 மீட்டர் 4 மீட்டர் கட்டி வச்சிருந்தேங்க. அது என்னடான்னா திடீர்னு காலங்காத்தால எங்கள் அம்மா வந்து பார்த்து பறந்து கீழே விழுந்து பொட்டுன்னு போய் போச்சு. காலைல கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருந்துச்சு, எல்லாரும் திட்டினாங்க. ஆனால் இப்போ எல்லாரும் கறி குழம்பு தின்னு நல்லா சந்தோஷமா இருக்காங்க. அதாங்க வாழ்க்கை. ஒன்று வந்து போச்சுன்னு சொல்லிட்டு திட்டுவாங்க, அடுத்த செகண்டே அது நம்மளுக்கு யூஸ் ஆச்சுன்னா தின்னு போட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயினே இருந்துருவாங்க. அந்த மாதிரி தான் நாமளும் ஒரு பக்கம் இருக்கணும். ஐயா பாசிட்டிவாக திங்க் பண்ணி போயினே இருக்கணும். அதவே நினச்சிட்டு இருந்தால் வாழ்க்கையில் ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்தடுத்து என்ன நடக்கணுமோ அதாவது நடந்து தான் ஆகணும், அடுத்தடுத்து பார்த்து தான் ஆகணும். இதெல்லாம் புரியாமல் ஒரு பாரு இங்கே தருதல் ஒன்று நின்று இருக்குது. இதுக்கிட்ட எனக்கு காலைல திட்டுச்சு. ஆனால் இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு போயிட்டு அந்த கறி குழம்பு வச்சு ஊன்னு ஒன்று ஒரு பக்கம் தின்ன போகிறான். இதாங்க வாழ்க்கை, விட்டு தள்ளிட்டு போயினே இருக்கணும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருக.